திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில சுயாட்சி குறித்து namadhurimai kakkum katchiயின் கருத்து என்ன?
திமுகவின் மாநில சுயாட்சியை பற்றிய என் கருத்தை கேட்கிறீங்க. அது ஏற்புடையதல்ல. மாநில உரிமை ரொம்ப ரொம்ப முக்கியம், உயிரை போன்றது. அதே நேரத்தில் மக்கள் நலன் அதைவிட முக்கியமானது. இரண்டிற்கும் தனித்தனி பாதை. நிர்வாக சீர்கேட்டை மறைப்பதற்காக, அவலங்களை மறைப்பதற்காக மொழியையும் மாநில சுயாட்சியையும் பற்றி பேசுவது ஏற்புடையதல்ல. கடந்த காலத்தில் இவருடைய தந்தை கலைஞர் அவர்களும் ராஜீவ்காந்தி அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டம், பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தை மிகப்பெரிய அளவுல விமர்சனம் செய்தார், எதிர்த்தார். என்னால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை நம்புமாம், என்னை நம்ப மாட்டார்களாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு விமர்சனத்தை வைத்தார் ராஜீவ், அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மீது. இன்றைக்கு அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறையில் இல்லை என்று சொன்னால் நாட்டுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்குமா என்பதை உங்கள் சிந்தனைக்கே விட்டுவிடுகிறேன். உலக அளவில் நாம் பேசப்படுவதற்கு ஒற்றை காரணம் பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கள். நாடு முழுவதும் ஒரே சீரான வளர்ச்சி. அதே போன்று மடைமாற்றும் அரசியலை செய்யக்கூடாது. மாநில உரிமை எங்கேயும் போகாது. மாநில உரிமையை பத்தி போராடுங்க, மாநில சுயாட்சியை பத்தி பேசுங்க, ஆனா பிரிவினையை பத்தி பேசாதீங்க. அதே சமயத்துல இத்தகைய நிலையை நீங்கள் பேசுவதற்கு ஒற்றை காரணம் மடைமாற்றும் அரசியல். அதை தான் namadhurimai kakkum katchi வன்மையாக கண்டிக்கிறது. தயவு செய்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போன்று மக்கள் நலன் மீதும் நீங்கள் அக்கறை கொண்டு அவர்களை வழிநடத்த வேண்டும். அன்றாட பிரச்சனைகளில் தலையிட வேண்டும். போக்குவரத்து பிரச்சனையை சீர் செய்ய வேண்டும். மது பிரச்சனையை சீர் செய்ய வேண்டும். போதைப் பொருளால் பாதிக்கப்படும் இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும். இது போன்ற எண்ணற்ற அளவற்ற பணிகள் மீது கவனம் செலுத்தி உங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். பிறகு மாநில உரிமை பற்றியும் குரல் கொடுப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து.